சின்ன குழந்தைகளுக்கு பீக்கங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பீக்கங்காயை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறோம். சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை. பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் 2 பச்சை மிளகாய். சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த பச்சை மிளகாய் காரம் இல்லாததுன்னா அப்படியே இருக்கலாம். பெரியவங்களுக்குன்னா கூட கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பீக்கங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கு வந்து பருப்பு சாதம், காய்கறி எல்லாம் எப்படி கலந்து சாதம் செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஒரே முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ் இப்படின்னு இல்லாமல் இந்த பீக்கங்காய் ஒரு மாற்றாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வேக வச்சுருக்கிற இந்த பாசி பருப்பில் இந்த பீக்கங்காயை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த தாளித்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை இதில் சேர்த்து நம்ம அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். இந்த பீக்கங்காயில் ஒரு இனிப்பு டேஸ்ட்டு இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு பருப்பு சாதம் கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த பருப்பையும் இந்த காயையும் வேக வச்ச சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு கொடுத்தோன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குன்னா கூட கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் துருவல் போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லை தேங்காய் துருவலை நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் துருவல் எல்லாம் போடலாம். பெரியவங்களுக்குன்னு போடும்போது கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பும் போட்டு இதை அடுப்பில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் சும்மா மூடி வச்சு வேக வச்சிங்கனாலே அது வெந்துடும். விசில் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா பீக்கங்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்துடும். குழந்தைங்களுக்கு நல்லாவே நம்ம கொடுக்கலாம் இந்த சாப்பாடை. ஒரே காய்கறியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காமல் வேறு வேறு காய்கறிகளை பயன்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன்.